அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரக நிலைகளை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு அமோகமான அற்புதமான காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் உடனுக்குடன் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் உங்களுக்கு கடுமையான செயல்களோ வேலைகளோ அனைத்து விஷயத்திலையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதியதாக நீங்கள் தொழில் தொடங்குறதோ இல்லை வியாபாரம் தொடங்குறதோ இல்லை புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதோ போன்ற செயல்களில் தாராளமாக ஈடுபடலாம். அது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. திருமண முயற்சிகளும் சாதகமான நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண சுபகாரியங்களில் நீடித்து வந்த தடை, தாமதங்கள், இழுபறிகள் இவை அனைத்துமே முடிவுக்கு வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நல்ல வரன் அமையவும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மங்களகரமாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான நாட்டமும் ஆன்மீகத்தில் ஆர்வமும் சற்று அதிகரித்து காணப்படும். இறை வழிபாட்டில் நாட்டம் உங்களுக்கு வழக்கத்தை விட இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக வெளியூர் இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்பும் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வருடக்கணக்காக செய்ய முடியாமல் தவித்து வந்த பரிகாரங்களை வந்து இந்த காலகட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக இருந்த எதிரிகளினுடைய தொல்லை, எதிர்ப்புகள் போன்றவற்றை அனைத்துமே நீங்கள் முறியடித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதிரிகள் வந்து உங்களுடன் சரணடைவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரமும் புத்திசாலித்தனமும் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலைகளையே உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால பல வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த காலம் உங்களுக்கு சுபமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெறும். உங்க வீட்லேயும் அடுக்கடுக்கான சுபகாரிய நிகழ்வுகளும் அரங்கேறுவதற்கான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அலுவலக நிர்வாகம் உங்களினுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க பெறலாம். வியாபாரம் செய்யறவங்க சிறு முதலீட்டுல தொழில் தொடங்க வேண்டும். இந்த காலகட்டம் நீங்க கூட்டு வியாபாரத்துல ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வியாபார முடிவுல மூன்றாவது நபர்களின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதே போல திருமணமான உங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால மோதல் சூழ்நிலைகள்ல அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். காதல் உறவுல இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய காதல் துணையுடன் சாகச இடங்களுக்கு சென்று வருவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை இந்த காலம் உங்களுக்கு தருங்க. பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகளில் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு காதலர்கள் இல்லை தங்களுடைய துணையுடன் ஒரு அற்புதமான காதல் உண உணவை உணர்வை நீங்க வந்து அனுபவிக்க முடியும். உங்களுடைய துணையுடன் வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படம் பிடிக்க தயாராகவே இருங்க. காதலர்கள் தங்களுடைய உறவுல மூன்றாவது நபர்களை ஈடுபடுத்த வேண்டாம். கணவன் மனைவி உறவு மிகவும் சவாலானதாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில நேரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா மோதல்கள் ஏற்படக்கூடும், கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதியும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பெற்றோருடனான உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்குங்க. பெரியவர்களுடன் உறவு நன்றாகவே நன்றாகவும் அக்கறையுடனும் இருக்கப்படுவீங்க. குழந்தைகளுடன் உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தையின் கடினமான நடவடிக்கைகள் பொறுமையை காக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உறவினர்களுடனான உறவானது அற்புதமாகவும் அழகாகவும் இருக்க பெறலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் சராசரியான நிதி நிலைமையை நீங்கள் பெற்றிருப்பீங்க. நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிக்கவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். ஆனால் அது தேவையற்ற செலவுகளில் முடிவடையலாம். அதனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுறீங்க. உங்களுடைய குடும்பம் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை வழங்கலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. எந்த முதலீடுகளுக்கான திட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டத்தை ஒத்தி வைக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோன்னா இந்த காலம் மிக உயர்ந்த பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். உத்தியோக வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவிற்கு சிறப்பானதாகவும் இருக்க பெறலாம். மேலும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக நீங்க செயல்படவும் செய்வீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கு உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு ஒரு நல்ல விருது மற்றும் வெகுமதியையும் வழங்கலாம். அதே மாதிரி அலுவலக நிர்வாகம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழிகள்லையுமே ஆதரவு வழங்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்க, ஐடிஇஎஸ் துறையில் இருக்கிறவங்க சந்திப்புகளின் போது வந்து அலுவலக மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஊடகம் மற்றும் சினிமா துறையில இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்துல நல்ல சலுகைகளுடன் இந்த காலகட்டத்தை கடக்க முடியும். வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில இடையூறுகளுக்கு பிறகு வெற்றியை அடைவீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்களால் வெகுமதி கிடைக்கப்பெறுவீங்க. சுகாதாரத்துறைகளில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கடினமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சிறிது தாமதத்துடன் வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சிக்குரிய ஒரு நேரம். அப்படி இல்லைன்னா அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வெகுமதி சலுகைகள் கிடைப்பதற்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் சிறு முதலீட்டில் தொழில் தொடங்குறது குறித்து யோசித்து செயல்பட பாருங்க. பல தொழில்கள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய வணிக முடிவுகளில் எந்த மூன்றாவது நபரும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைக்க பாருங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள், கால தாமதங்கள் உருவாகலாம். சிலருக்கு நஷ்டங்களும் ஏற்படலாம். உங்களுடைய ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா பணியாளர்களின் செயல்திறன் மீது ஒரு கண் வைக்க வேண்டியது அவசியம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்களுக்கு சில தடைகளை சந்தித்த பிறகு நல்ல லாபத்தை ருசிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை அனுபவிப்பாங்க.